வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் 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 அப்படின்னு நான் பழனி பாத யாத்திரை போயிருக்கேன். எங்க மாமா பல வருஷமா போயிருக்காரு, போயிட்டே இருக்காரு. இப்ப காவடி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. பாத யாத்திரையா காவடி எடுத்துட்டு எங்க மாமா போவார். நாற்பது வருடங்களுக்கு நாற்பத்தஞ்சு வருஷமா போயிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியும். நான் என்னுடைய டீன் பருவங்கள்ல நான் என்னுடைய நண்பன் சிவா இன்னும் நிறைய பேர் அப்படின்லாம் போய் திருச்சியிலேருந்து கிளம்பி காரைக்குடி போய் பழனி பாத யாத்திரை போவோம். அப்ப பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு அப்படி போவோம். கந்தனுக்கும் வேல்வேல் முருகனுக்கும் வேல்வேல், கந்தனுக்கும் வேல்வேல் முருகனுக்கும் வேல்வேல், பச்சை மயில் வாகனம் இச்சை வள்ளி மோகனம், கச்சை கட்டி ஆடுகடா ஒயிலாட்டம், கால் மாறி ஆடுங்கடா மயிலாட்டம் ஏய் அப்படின்ட்டுலாம் பாட்டெல்லாம் பாடிட்டு போவோம். அதே போல இன்னொரு பாட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. அலங்காரம் செய்திட்ட மயிலு வேல் வேல், அலங்காரம் செய்திட்ட மயிலு வேல் வேல், நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு வேல் வேல், நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு வேல் வேல், வேலுக்கு இடுவோவே பூசை வேல் வேல், வேலுக்கு இடுவோவே பூசை வேல் வேல், பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை. இந்த பாட்டெல்லாம் எப்பயோ கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு முன்னாடி பழனி பாத யாத்திரை போகும்போது ஏற்பட்ட விஷயங்கள். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, பழனி போகும்போது திண்டுக்கல் தாண்டி ஒட்டன்சத்திரம் வரும். ஒட்டன்சத்திரத்திலேருந்து அடுத்தாப்புல பழனியை நோக்கி போயிட்டு இருப்போம். அப்படி ஆயக்குடின்னு ஒரு ஊர் வரும் பழனிக்கு முன்னாடி. அந்த ஆயக்குடிக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல அடையாள வேலு அப்படின்னே ஒரு சந்நிதி இருக்கு. ஒரு சின்ன இடம் இருக்கும், ஒரு வேல் அங்க வைக்கப்பட்டிருக்கும். நாங்கெல்லாம் பழனி பாத யாத்திரை போறவங்கெல்லாம் அப்படி அந்த வேலை சுத்தி வணங்கிட்டு அந்த அப்படி நின்று பார்த்தா அந்த பழனி மலை தூண்டுக்கு அங்க தெரியும். அப்படியே அந்த அடையாள வேல் வந்தாச்சு, அடையாள வேல் வந்தாச்சு, பழனி நெருங்கியாச்சு, முருகனை பார்க்க போறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட அவ்வளவு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் நாங்க நடந்த நடைய அயற்சி எல்லாமே காணாம போயிடும். அந்த வேல்வேல் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு வேலுக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு வேலுக்கெல்லாம் பால் வாங்குவோம், பால் வாங்கி அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அப்படி போனதெல்லாம் நினைவுக்கு வருது. இப்ப சமீபத்துல என்னுடைய நண்பர் ஒருத்தர், அந்த நண்பர் எனக்கு வந்து வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்துட்டு ராம்ஜி இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஆஹ் கிருத்தியா வா அப்படின்னு சொல்லி என்னுடைய மனைவியையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அப்படி ரெண்டு பேரும் நின்னோம். இந்தாங்க அப்படின்னாரு. என்ன அப்படின்னு பார்த்தா பிரிங்க அப்படின்னாரு. அது ஒரு கிஃப்ட் பார்சல் மாதிரியும் இல்லை, ஒரு பார்சல் மாதிரியும் இல்லை. ஒரு பர்த்டேக்கு நம்ம ஜிகினா ஜிகின் ஜிகி ஜிகிஜா ஜிகிஜா அப்படின்னு போட்டு தலைக்கு வைக்கிற ரிப்பன் எல்லாம் போட்டு கட்டியிருப்போமே, அது மாதிரிலாம் கட்டப்படலை. ஒரு டப்பால இருந்து அப்படி பா அந்த டப்பாவை திறந்தா அதுல ரோஜா பூ, செவ்வரளி அப்படி இப்படின்ட்டுலாம் கொட்டப்பட்டிருக்கு. அந்த அந்த பூ அதோடையே விபூதி அதெல்லாமே இருக்கு. சந்தனம் ஒரு ஒரு உருண்டையா இத்துணுண்டுக்கு கட்டியா இருக்கு. அதை எடுத்தா நம்ம கொஞ்சோண்டு தண்ணியை வச்சு குழச்சிக்கலாம். சரி, நான் அந்த டப்பாக்குள்ளார இருக்கிற செவரளி பூவை சொன்னேன், அந்த ரோஜா பூக்களை சொன்னேன், சந்தனம் கட்டியா இருக்குன்னு சொன்னேன், விபூதி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அங்க பார்த்தது அப்படியே என்னை சிலிர்க்க வச்சிருச்சு. இந்த வேல் இந்த வேல் திருச்செந்தூர்ல என்னுடைய நண்பர் ராம்ஜி நல்லா இருக்கணும், ராம்ஜியினுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், ராம்ஜியினுடைய கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி இந்த வேல் அங்கே பூஜை பண்ணி அங்கே அபிஷேகம் பண்ணி ஒரு ஆறு மணி நேரம் அங்கே செந்திலாண்டவருடைய பாதத்தில் வச்சிருந்து அந்த நண்பர் எனக்கு இதை வழங்கினார். காசு கேட்டால் கூட கிடைக்காது. எனக்கு இது மாதிரி வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் கூட வாங்கி தரத்துக்கு நாதி கிடையாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லுவான், அவன் இப்போ எனக்கு ஃப்ரெண்டு கிடையாது, ராம்ஜி பிறந்த நாளைக்குனாக்கா யாருக்கா இருந்தாலும் அவங்களுக்கு சுடிதாரோ சட்டையோ வாங்கி தர, உனக்கு யாராவது வாங்கி தராங்களா? நான் அது மாதிரிலாம் எதிர்பார்க்கறது இல்லையே, எனக்கு பிடிச்சிருக்கு அவங்க பிறந்த நாளைக்கு வாங்கி தரணும் அப்படின்னு. இது மாதிரி நான் எனக்கு யாருக்காவது அப்படி அவங்களுக்கு பாபா பிடிக்குன்னா பாபா சிலை வாங்கி தருவேன். என்னுடைய தோழி விஜிக்கு கூட ஒரு அழகான பாபா சிலை வாங்கி கொடுத்தேன். எனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் நான் யாருக்கிட்டையும் சத்தியமா நான் எதையுமே எதிர்பார்த்ததில்லை. இந்த நண்பன்கிட்ட கூட நான் இதை எதிர்பார்த்ததில்லை. இந்த வேல் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த வேல் வந்து நான் வல்லக்கோட்டைக்கு போறேன் இல்லையா, அங்க கூட இந்த வேல் கிடைக்குது. இந்த வேல் வந்து தங்கத்தால செய்யப்பட்ட வேல் இல்லை. இந்த வேல் வாங்குறதுக்கு ஒரு முந்நூறு ரூபாயோ நானூறு ரூபாயோ நான் கூட கஷ்டத்தோட கஷ்டமா கடனோட கடனோட கடனா வாங்கி நான் செலவு பண்ணிடலாம். ஏன்னா நான் வாரம் வல்லக்கோட்டைக்கு நான் போகும்போது எவ்வளவு பூக்கள் நான் வாங்கிட்டு போறேங்கிறது என்னை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கும் வல்லக்கோட்டையில இருக்கிற குருக்கள் சகோதரர்களுக்கும் தெரியும். நான் எவ்வளவு பூ வாங்கிட்டு போவேன், எவ்வளவு அகத்திக்கீரை வாங்கிட்டு போவேன்னு. ஸோ எனக்கு லட்ச லட்சமா ராம்ஜிக்கு கடன் இருக்குதான். ஆனா ஒரு முந்நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ செலவு பண்ணி இந்த வேல் வாங்குறது ஒன்றும் எனக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனா என் நண்பன் எனக்காக இப்படி ஒரு வேல் கொடுத்துருக்கான். அது திருச்செந்தூர்ல திருப்பாதத்துல முருகனுடைய திருப்பாதத்துல வைத்து பூஜிக்கப்பட்ட வேல் அப்படிங்கிறது எனக்கு கூடுதல் சந்தோஷம். கண்ணுல இருந்து தண்ணியே வந்துருச்சு. அவன் அவன் காசு கேட்டா போன் எடுக்க மாட்டேன். ஏதாவது உதவி, யோ நீ நல்லா இருக்கியா, உடம்பு சரியில்லைன்னு நீ ஃபேஸ்புக்ல போட்டிருந்தேன்னு கேட்டாக்க, கேட்கலான்னு பார்த்தாக்க அதுக்கே போன் எடுக்காத உலகமா இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில என் நண்பன் அவன் வந்து தென் மாவட்டத்துல மதுரைக்கு பக்கத்துல இருக்கிறவன், அவன் வந்து சென்னைக்கு புறப்பட்டு வந்து என் கூட ஒரு நாலு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இதை கொடுக்கறதுக்காகவே நான் வந்தேன் அப்படின்னு சொன்னான். இதை குரியர்ல அனுப்பிச்சிடலாம் தான் இருந்தேன், எனக்கு மனசு வரலடா ராம்ஜி அப்படின்னு சொல்லி இப்படி இந்த வேலை கொடுத்தான். இந்த வேலுக்கு நானோ அல்லது என்னுடைய மகன் பாலகுமாரனோ அல்லது என்னுடைய மகள் மயூரியோ, முக்கியமாக என் மனைவி கிருத்திகா, இது மாதிரி யாராவது ஒருத்தங்க டெய்லி பால் அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம் வைத்து வணங்குவதை நாங்கள் ஒரு நித்திய கடமையாகவே வச்சிருக்கோம். சரி, இந்த வேல் இருக்கே, வேலுண்டு வினை இல்லை, வேலுண்டு பயம் இல்லை அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த வேலை வச்சுக்கிட்டு ஆஹ் என் கடனெல்லாம் அடையணும்னு என் நண்பன் கொடுத்தான் இல்லையா? ஆனா இந்த வேலை வச்சுக்கிட்டு நான் தினமும் பூஜை செய்யும் போது எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாருடைய கடனும் அடையணும், எல்லாரும் எந்த குடும்பத்திலையும் எந்த பிரச்சனைகளும் இல்லாம நிம்மதியா இருக்கணும். அதோ என்னுடைய நண்பன் ஒருத்தன் வீடு கட்டாம பாதியிலே நிற்கிறே, அவன் வீடு கட்டணும் அப்படிங்கிற பிரார்த்தனை உள்ள ஓடிட்டு இருக்கு. என்னுடைய தோழியோட மகளுக்கு ஸ்கூல்ல நல்ல குரூப்பா கிடைக்கணுமே அப்படிங்கிற பிரார்த்தனை உள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. என்னுடைய சகோதரனா என்னுடைய நண்பனா அப்படி இருக்கிற அவனுக்கு ஒரு நல்ல கல்யாணம் டக்குன்னு அமைஞ்சிராதா அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை இந்த வேலுக்கு நான் பூஜை பண்ணும்போது நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். இப்படி என்னுடைய அக்காவை பத்தி கூட நான் பெருசா வேண்டுறது இல்லை, என் உறவுக்காரர்களை பத்தி கூட நான் பெருசா வேண்டுறது இல்லை. ஆனா என் மைண்ட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, யார் யாருக்கெல்லாம் கஷ்டம், மிகப்பெரிய கோடீஸ்வரர் என்னுடைய உயிருக்குயிரான அண்ணா எழில்வண்ணன் அண்ணான்ட்டு அப்படி ஒரு ஆபத் பாந்தன், கருணைனா அவர்தான், அன்பு அப்படின்னா எழில்வண்ணன் அண்ணா தான். என் வாழ்க்கையில எழில்வண்ணன் அண்ணா அம்மெல்லாம் கிடைச்சதெல்லாம் வரம். ஒரு மிகப்பெரிய வங்கியினுடைய மிகப்பெரிய அதிகாரியா இருந்து ஓய்வு பெற்றவர். அப்பேற்பட்டவர். வீடு வாசலுக்கு பஞ்சம் இல்லை, சொத்து காசு பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, அன்புக்கு பஞ்சம் இல்லை. ஆனா அவருடைய பையன் வெளிநாட்டுல வேலை பார்க்கறான், லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான், ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன். அப்படி ஒரு சர்டிபிகேட் கொடுக்கலாம். அந்த பையனுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலைங்கிறத தவிர அந்த எங்க என்னுடைய எழில்வண்ணன் அண்ணாவுக்கு வேற எந்த குறைவும் இல்லை. பையன் ஸ்டைலா இருப்பான். அவங்க அப்பா இங்க வாங்கினது என்ன, அதை விட மூணு மடங்கு சம்பளம் வாங்குறான். நல்ல பையன், ரொம்ப பணிவான பையன். அவனுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கணுமே அப்படின்னு. அவனும் என் நட்சத்திரம் தான், அதனால எனக்கு தெரியும். அதனால நான் இந்த வேலுக்கு பூஜை பண்ணும்போது அந்த எழில்வண்ணன் அண்ணா பையனுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கணுமே. என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு, முன்னூர் ரமேஷ் அண்ணான்ட்டு, நிறைய கோவில்கள் பத்திலாம் எழுதுறவர், அரசாங்க பொறுப்புல வேற இருந்தவர். அவரு நல்ல நல்ல மனிதர். அவருக்கு அடி காலில் பிரச்சனை, மூட்டு வலி. அவருடைய கால் மூட்டு வலி தீரணுமே அப்படிங்கிற இதெல்லாம் நான் சும்மா சின்ன சின்னதா சொல்றேனே ஒழிய, இந்த வேல் வைத்துக்கொண்டு நான் செய்கிற பூஜைகளும் வழிபாடுகளும் எனக்கானது மட்டுமே இல்லை, என்னுடைய கடன்களை தீர்ப்பதற்கானது மட்டுமே இல்லை, நான் கேட்ட இடத்துலலாம் கடன் கிடைக்கணுமே அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மனசார சத்தியமா அம்மா அறிய அப்படியான ஒரு பிரார்த்தனையை நான் வச்சிட்டு இருக்கிறேன். நீங்களும் வேல் வழிபாடு செய்யுங்க.
இது மாதிரி ஒரு வேல் வாங்கி, திருச்செந்தூர்லாம் தேவையில்லை, உங்க பக்கத்துல ஏதாவது ஒரு முருகன் கோவில் இருந்ததுனாக்க இப்படி ஒரு வேல் வாங்கிக்க. இந்த வேலையை வந்து அங்க முருகனுடைய பூஜை இதுக்கு திருப்பாதத்துல வச்சுக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு வந்து வீட்டுல டெய்லி முருகனுக்கு கொஞ்சோண்டு இத்தினூண்டு பால் போதுமா இந்த வேலுக்கு? இத்தினூண்டு பால், ஒரு அரை டம்ளர் பால் அப்படியே விட்டு வேண்டிக்கிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒன்றும் பெரிய ஸ்லோகமா சொல்ல தேவை, பெரிய மந்திரங்கள்லாம் சொல்ல தேவையில்லை. இதுக்கு பெரிய சாமியாரா இருக்கணும், பெரிய குருக்களா இருக்கணும், பெரிய பட்டாச்சாரியா இருக்கணும். பக்தனா இருந்தா போதும், நல்லவனா இருந்தா போதும். நல்லவனை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். இது என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் பாட்ஷா படத்துல எழுதிய வசனம். பாட்ஷாங்கிறது சினிமா, சினிமாவுக்காக எழுதின வசனமா இது? காலத்துக்கும் நிற்கிற வசனம் அது. ஒரு ஆட்டோவுக்கு பின்னாடி எழுதி வைக்க வேண்டிய வசனம், நம்ம வீட்டு ஹாலில் எழுதி வைக்க வேண்டிய வசனம். நல்லவனை கடவுள் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். அப்படி நல்லவர்களாக இருப்பவர்கள் எல்லோருமே, பக்தர்களாக இருப்பவர்கள் எல்லோருமே இப்படி ஒரு வேல் வீட்டில் வாங்கி பூஜை அறையில வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த பூஜை அறையில டெய்லி நீங்க பாலால அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் விட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரான்னு பாருங்க. முடிஞ்சா கந்த சஷ்டி கவசம் படி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா.